என்ன பார்க்குறிய? இன்ன வரைக்கும் என்னடா சேலையோட இருந்தா திடீர்னு நைட்டிக்கு மாறிட்டேன்ட்டு. ஆமா, என்ன பண்ண சொல்றீங்க? நம்ம குடும்பத்துல சேலை சட்டையும் கட்டிக்கிட்டு புது துணியை கட்டிக்கிட்டு இன்னைக்கு தினத்துக்கு பொழுதுக்கு இருக்க முடியாது. சாயந்தரமா பார்த்து சேலையை கட்டிக்கிட்டு அப்புறமா வெடியை வெடிப்போம்ட்டு எல்லாத்தையும் கலட்டி வச்சுப்புட்டு சமைக்கிறதுக்கு கிளம்பிட்டேன். ஏன்ட்டு கேளுங்க, நம்ம வீட்டில் நம்மளுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அந்த பொறுப்பை கரெக்டாக செய்யணும்ல. என்ன நான் சொல்றது? அதே பார்த்துக்கங்க. இந்த கறி எடுத்துட்டு வந்திருக்காரு. நேற்று வந்து ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்தாரு, இன்னைக்கு கோழிக்கறி எடுத்துட்டு வந்திருக்காரு. பிரியாணி வைக்க ஐம்பது பேருக்கும் இந்தா எடுத்துட்டு வந்திருக்காரு. சரின்னு இன்னும் சமைக்கிறதுக்கு ஆரம்பிப்போம்ட்டு சேலையெல்லாம் கலட்டி விட்டு அப்படியே சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டேன். ஏன்ட்டு கேளுங்க, நம்மளுக்கு அதுதான் வேலை. என்னங்க நான் சொல்றது? பிடிச்சிருக்கா இந்த முனிமாவே முனிமா குடும்பத்தையும்? எல்லார் வீட்டையும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பொம்பளைகளும் இப்படித்தான் தனக்கு புது துணியா தீபாவளிக்கு பார்த்து பார்த்து எடுப்பாங்க. ஆனா அன்னைக்கு கெட்டுற சூழ்நிலை இருக்காது பார்த்துங்க. எல்லாரும் சமையல் கட்டில விழுந்து சமைச்சிட்டு கிடப்பாங்க. என்ன பண்ண சொல்றிய? குடும்ப பொறுப்பு நம்ம மேல நம்ம கிட்ட இருக்குல்ல. நம்ம நம்ம புருஷன் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு நல்லபடியா வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டு அவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நம்மளும் சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டியதே. நைட்டுக்கு அப்புறம் சேலை சட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு வெடியை வெடிப்பு உண்டு நைட்டிக்கு மாறிட்டேன். நைட்டி எப்படி இருக்கு? எங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்த நைட்டி நல்லாத்தான் இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் மெசேஜ்ல இருந்து உனக்கு இந்த நைட்டி தான் நல்லா இருக்கும் நெசந்தேன், கலர் நல்லாத்தான் இருக்கு. நான் இப்படி கலரே எடுக்க மாட்டேன் பார்த்துக்குங்க. பளிச்சு பளிச்சுன்னு ரோஸா எடுப்பேன் பார்த்துங்க. ரோஸு ரோஸுண்டு எங்க வீட்டுக்காரர் இதை எடுத்து கொடுத்தாரு, நல்லாத்தான் இருக்கு. சரி, நான் சமைச்சு பிரியாணி வைக்க சொல்லிட்டு போயிருக்காங்க. எல்லாரும் அப்பத்தா வீட்டுக்கு போயிருக்காங்க. சமைச்சிட்டு அவங்க வர்றதுக்குள்ள ரெடி பண்ணிடுறேன். எப்படி மத்தியானம் இங்கே சாப்பிட்டு வருவாங்க, இருந்தாலும் நம்மளும் சமைச்சு வைக்கணும். வீடா வீட்டில் என்ன சமைக்க வந்தேன்? எப்படி காலையில் இட்லி வச்சேன். நேற்று கறி எடுத்து நைட்டே சமைச்சிட்டோம், ஆட்டுக்கறி எடுத்து அதையே அப்படியே சாப்பிட்டு போனாங்க. அவங்க வர்றதுக்குள்ள நான் சமைச்சு வைக்கிறேன். நீங்கள் லைக் பண்ணுங்க, நல்லபடியாக தீபாவளியை கொண்டாடுங்க. என்னைய மாதிரி நைட்டியோடய கறியை சமைச்சிக்கிட்டு கிடக்கிற பொம்பளைங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க. அவங்களுக்கு அதான் வேலை.